செழிப்பின் உபதேசம், ஆசீர்வாதம். இப்ப அநேகர் டிவியில வந்துட்டாங்க. இந்த லைவ்ல எல்லாம் டிவியில செல்லெல்லாம் வந்து இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அது நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க, உங்களை பண்ணலா மடங்கு ஆண்டவர் ஆசீர்வதிப்பாருன்னா அவ்வளவு மக்கள் அதை விரும்புறாங்க, விரும்புறாங்க. ஆனா பாவத்தை குறித்து எச்சரிப்பு சொல்கிற இடத்தில் மக்கள் இல்லை, இல்லை. அது ஆண்டவர் சொல்றாரு, அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர். சிலர் எந்த கூட்டத்துல? அநேகருடைய கூட்டத்துல இருக்கிறீங்களா? சிலருடைய கூட்டத்துல இருக்கிறீங்களா? கர்த்தருடைய பிள்ளைய களைகளா இருக்கிறீங்களா? நல்ல கோதுமை மணியா இருக்கிறீங்களா? நல்ல முத்துக்களா இருக்கிறீங்களா? அதே மாதிரி கடலில் வலையை போடும் பொழுது அது எல்லா மீன்களும் தான் வரும். அதை பிரித்தெடுக்கும் பொழுது பரிசுத்த கூட்டமாய், பரிசுத்த கூட்டமாய் நாம் நித்திய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க வேண்டும். பாவம் பொல்லாங்கனுக்குள், இந்த உலகமே பொல்லாங்கனுக்குள் கொடுக்கிறது. இதோ உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை என்று ஏசப்பா சொன்னாரு. நம்மளும் அதே மாதிரி சொல்ல கற்றுக்கொள்ளணும்.